அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய அரை மணி நேரம் போதும். எப்படி அரை மணி நேரத்தில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும்? கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருந்தால் எல்லாமே பண்ணிடலாம். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செந்தூர் குமரன் பிளாக்ஸ்லேருந்து அந்த சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க, பிரம்ம முகூர்த்தத்தோட நேரம் என்ன அப்படின்னு. பிரம்ம முகூர்த்தத்தோட நேரம் மூணு முப்பதுலேருந்து அஞ்சு முப்பது வரைக்கும். மூணு முப்பதுக்கே பிரம்ம முகூர்த்த டைமிங் எந்திக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. மூணு முப்பதுங்கிறது சித்தர்கள் எந்திக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் தூங்குவாங்களானே எனக்கு தெரியல. அப்புறம் ஏங்க்கா நீங்கள் எந்திக்கிறீங்கன்னு கேட்காதீங்கப்பா. என்னன்னே தெரியல, அந்த மூணு முப்பதுக்கு மேலே எனக்கு தூக்கம் சுத்தமாகவே வர்றது கிடையாது. ஒருவேளை மைண்டில் இப்படி தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிடுறேன்னா என்னன்றது தெரியல. அந்த டைமிங் நம்மளா மீ என்னை மீறி நான் தூங்கணும்னு நினச்சா கூட ஏகப்பட்ட குருவி அந்த டைமிங்கில் வந்து என்னை எழுப்புற மாதிரி அப்படி ஒரு சத்தம் எழுப்புது. அது என்ன ரீசன் தெரில. திடீர்னு பல்லி அந்த டைமிங்கில் கட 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 கடன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஒருவேளை நான் எந்திக்கணும் இப்படிலாம் செய்யணும்னு என்னுடைய வீடு நினைக்குதா அப்படின்றது எனக்கு தெரியல. சரி, நீங்கள் எப்போ எத்தனை மணிக்கு எந்திக்கலாம்? பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு இத்தனை மணிக்கு எந்திரிச்சாதான் பலன் கிடைக்குமா அப்படின்லாம் கிடையாது. முதல்ல பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு எல்லாரும் செய்கிற விஷயம் என்ன? போய் சோஃபாவில் உட்காந்து கொஞ்சம் நேரம் அந்த ஒரு மாதிரி நார்மல் நிலைமைக்கு, அதாவது சாதாரண நிலைமைக்கு நம்ம உடம்ப கொண்டு வரணும் இல்லையா? அதுக்காக நம்ம உட்காருவோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா அந்த இடத்துல அப்படியே தூக்கம் வந்துடும். அப்புறம் அன்றைக்கி டைம் ஃபுல்லாக டே ஃபுல்லாகவே ப்ரெஷர் ஆன மாதிரி ஆகிடும். நம்ம நினச்சோமே பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும்னு நினச்சோமே, ஆனால் முடியலையே, இப்படி தூங்கிட்டோமே, யாரை குத்தம் சொல்கிறதுன்னு ஹஸ்பண்டையும் குழந்தைங்களையும் போட்டு தான் திட்டிக்கிட்டு இருப்போம். அதனால் நீங்கள் சோஃபாவில் உட்காராமல் எந்திரிச்ச உடனே போயிட்டு நீங்கள் குளிக்கணும் அப்படின்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணிவிட்டு நல்லா சுடுதண்ணி இருக்கு இல்லையா, வெது வெதுப்பான சுடுதண்ணியே குடிச்சிருங்க. இப்படி குடிச்சிட்டு உங்களோட காது ரெண்டு காதையும் போட்டு லைட்டாக திருகி விடுங்க. இப்படி திருகி விட்டாலே தூக்கம் போயிடும். நீங்கள் வந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா கூட அஞ்சு முப்பதுக்குள்ளே பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சிடலாம். ஸ்டார்டிங் இப்படி பழகுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களை மகாலட்சுமி தாயார் எனக்கு நீ ஏன் செய்யலைன்னு கேட்டு நீ செய், எனக்கு இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சே ஆகணும்னு அவங்களே ஒரு டைமிங்கில் சொல்ல சொல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துடும். அதனால் நினைக்கிறதே பெரிய விஷயம்ப்பா. யார் இப்போ நினைக்கிறாங்க பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும், நம்ம இந்த மாதிரிலாம் வழி நடத்தணும்னு யார் நினைக்கிறாங்க? கடவுள் கொடுக்குற வரைக்கும் கடவுளே கடவுளேங்கிறது, கொடுத்ததுக்கு அப்புறம் போதும் போதுன்ற மாதிரி கடவுள்கிட்ட இப்போ இல்லைப்பா எனக்கு டயர்டாயிடுச்சு, இப்போ செய்ய முடியல அப்போ செய்ய முடியலன்னு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடுறோம். எப்பயுமே செய்யணுன்ற எண்ணம் இருந்தாலே இறைவன் உங்களை தேடி வந்துடுவாங்க.
அதுக்கப்புறம் செண்பகவல்லி பாலமுருகன் ஒரு ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க, என்னென்ன விரதம் இருக்கலாம் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. விரதம்னா நிறைய இருக்குது. ஆனால் எனக்கு நான் இருந்த முதல் விரதம் என்ன அப்படின்னு கேட்டால் வரலட்சுமி நோன்பு. வரமகாலட்சுமி தாயாரோட நோன்பு ஒரே ஒரு முறை நம்ம வழிபட்டாலே போதும், சகல சௌபாகியங்களும் அன்னை அருள்வாள். அவ்வளோ பெரிய பிரசித்தி பெற்ற விரதம் அது. அது காலையிலேருந்து விரதம் இருந்தும் செய்வாங்க, ஒரு சிலர் சாப்பிட்டுட்டும் செய்வாங்க, இல்லை ஒருவேளை சாப்பாடு எடுத்துக்கிட்டும் செய்வாங்க. ஒரு நாள் விரதம் தான் இருந்தால் கூட அது அப்படியே சொல்கிற திருவிழா கோலம் போல் நம்ம வீடே மாறும்பா. தாயாருக்கு பிடிச்ச அத்தனையும் செய்யணும்னு தோணும் அவளே. ஏன்னா தாயார் விரும்பினா தான் நம்ம அதை செய்ய முடியும். அதுக்கப்புறம் சொல்லணுன்னா இந்த வரமகாலட்சுமி நோன்பு நானோ இல்லை இன்னொருத்தரோ சொல்லி வரலை, இந்த தாயார் என்னுடைய அன்னை மகாலட்சுமியே பூமியில் தோன்றி இந்த மகாலட்சுமி விரதத்தை நீ இருந்து செயல்ப செஞ்சுட்டு வா, நானே உன் வீட்டுக்கு வருவேன், செல்வ செழிப்புகளையும் பதினாறு வகையான செல்வங்களையும் நான் அள்ளி கொடுப்பேன்னு அன்னையே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் அந்த விரதம் இருக்கலாம். அதுக்கப்புறம் சத்யநாராயணர் பூஜை, இதெல்லாம் வந்து ஒரு நாள் விரதம், ஒரு நாளே செஞ்சிடலாம். ஆனால் ஆஷாட நவராத்திரி, நவராத்திரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்பது நாள், எட்டு நாள், பத்து நாள் இப்படி வரும். இது வந்து அந்த ஒன்பது நாள் கலசம் வச்சு அகண்ட தீபம் ஏற்றி வழிபடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து உங்களால் முடியுமான்னு பாருங்கள். ஒரு நாள் விரதத்தை முதல்ல கடைப்பிடிச்சிக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் இல்லைக்கா எனக்கு டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னா நான் அந்தந்த விரதம் எப்படி எப்படி இருக்கலான்றதை தனித்தனியாக சொல்கிறேன்ப்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி விரதம் சரியாக வரமுறையாக பண்ணணும் அப்படின்னா மூணு நாள் விரதம் இருக்கும். அதாவது வியாழக்கிழமையே தாயார் அழைப்பாங்க, வெள்ளிக்கிழமை தாயாருக்கு பூஜை பண்ணுவாங்க, வரமகாலட்சுமி விரதம் இருப்பாங்க, சனிக்கிழமை புனர் பூஜை பண்ணுவாங்க. இந்த மாதிரி ப்ரொசீஜர் இருக்குது. ஒரு சிலர் வேலை காரணமாக என்ன செய்வாங்கன்னா காலையிலே தாயாரை அழைச்சி அன்னைக்கு பூஜை பண்ணிட்டு மறுநாள் காலையில் புனர் பூஜை செஞ்சு முடிச்சிருவாங்க. இப்போ நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மூணு நாள் கம்பல்சரி பூஜை இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன்ப்பா, எதுக்கு தாயார் என் அன்னை மகாலட்சுமியே பூமிக்கு தோன்றி இவ்வளோ சொல்லியிருக்கான்னா எப்படி, அது எதனால்? நம்ம வீட்டை வச்சுக்கக்கூடிய அந்த எப்படி சொல்கிறது, அந்த நேரம், அந்த இடம், நம்மளோட எண்ணம், இதெல்லாம் நம்ம சுத்தமாக வைக்கும்போது நம்ம எண்ணத்தை சுத்தமாக வைக்கணும், நம்ம இடத்த சுத்தமாக வைக்கணும், நம்ம நேரா நேரத்துக்கு எந்திக்கணும். இதெல்லாம் நம்ம கரெக்டாக கொண்டு வர கொண்டு வர இறைவனே தோன்றி ஒரு நாள் நமக்கு இதை செய். இறைவன் தோன்றினா இன்றைக்கெல்லாம் நேரடியாக மகாலட்சுமி ட அப்படியே எப்படி சொல்கிறது, நம்ம நினச்ச மாதிரி இந்த படத்தில் பார்த்த மாதிரி நேரில் வருவாங்களா? அப்படி கிடையாது. மகாலட்சுமி தாயாரோட வரலாறுல பார்த்தோன்னா ஒரு மூதாட்டி மூலியமாக வந்து தான் தாயார் இத்தனையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யார் மூலியமாக, ஏதோ ஒரு மனிதர்கள் மூலியமாக நீ இப்படி செய்யி, இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம வீட்டை நம்ம சுத்தமாக வைக்க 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 எல்லா பூஜைகளும் தெய்வங்களும் நம்மளை தேடி வந்துடுவாங்க.
அதுக்கப்புறம் மஞ்சுளா விஜய்ங்கிற ஐடியிலேருந்து அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பாப்பாவுக்கு அம்மா போட்டிருக்க சிஸ்டர், அதனால் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டாப் பண்ணிட்டேன், பாப்பாவுக்கு சரியானதும் செய்யலாமா கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்டிருக்கிறாங்க. தாராளமாக கண்டினியூ பண்ணலாம்ப்பா. எனக்கு அம்மை போட்டதை பற்றி எந்த ஐடியாவும் இல்லை. நீங்கள் வேணால் உங்கள் வீட்டில் சொல்லியிருப்பாங்களே இப்படி தான் செய்யணும்னு, அதை கேட்டு நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா. எது சரியோ அதை செஞ்சுக்கோங்க. ஆனால் என்னோட தனி கருத்து என்னென்னா, பிரம்ம முகூர்த்த பூஜைங்கிறது அண்ட சராசரங்களையும் நம்ம வீட்டுக்கு அழைக்கக்கூடிய ஒன்று. இதுக்கும் அம்மைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் க கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா. அதுக்கப்புறம் ஆகாஷ்ன்ற ஐடியிலேருந்து உங்கள் வீடியோவை நான் எதிர்பார்த்து கொண்டு இருப்பேன் சிஸ்டர்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் பவிஸ்பாத் சேனல், ஹோம்லி கியூன் பிரியா, பூவின் இதழ், கீவ் ஹவுஸ், இவங்களாமே யூடியூபர்ஸ்பா. இவங்களும் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக, ரொம்பவே எனக்கு மனசுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்படிப்பட்ட கமெண்ட்ஸ்லாம் அனுப்பும்போது இவ்வளோ நல்ல உள்ளங்கள் உலக இந்த உலகத்தில் இருக்கா, இன்னமுமே இறைவனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி நிறைய பேர் பெண்களுக்கு நல்ல கமெண்ட்ஸ் அனுப்புகிறதும் ஆறுதல் சொல்கிறது தான் நான் நினைக்கிறேன். இவங்க மட்டும் கிடையாது, எனக்காகவே நிறைய பேர் உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி ஒரு பேராகிராஃப் அளவுக்கு கமெண்ட்ஸ் அனுப்புகிறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படி ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. அதுக்கப்புறம் அகிலா சரவணகுமார் அப்படிங்கிற சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் மாட விளக்கு ஸ்டாண்டு ஸ்டாண்டுன்னு சொன்னேன் இல்லையா, அது மாட விளக்கு ஸ்டாண்டு இல்லையாப்பா, அது பேர் ஜரோகாவான். அது நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேனான்னு தெரியல. அது ராஜஸ்தானி, அதாவது ராஜஸ்தானில் அதை ஃப்ரேம், அதை ஜரோக்கா ஃப்ரேமுன்னு சொல்லுவாங்களாம்ப்பா. அதனால தான் அதில் விளக்கு வைக்கிறதுக்கு ஆப்ஷன் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, விளக்கு எங்கே ஏற்றணும் சிஸ்டர்னு. நாம் எப்பயுமே பஞ்சபூத விளக்கு, அதாவது பஞ்ச தீபம் சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்த விளக்கு எப்பயுமே நம்ம வெளியில் ஏற்றிட்டு வெளியிலேருந்து அப்படியே உள்ளே வரணும். அதாவது தாயாரை உள்ளே கூட்டிகிட்டு வந்து, மகாலட்சுமி தாயாரை உள்ளே கூட்டிகிட்டு வந்து நம்ம பூஜை ரூமில் கண்டிப்பாக கம்பல்சரி விளக்கு ஏற்றணும்ப்பா. நம்ம என்ன தான் விளக்கு ஏ வெளியில் ஏற்றுனாலும் பூஜா ரூமில் ஏற்றுறது கம்பல்சரி. ஏன்னா வெளியில் இருக்கக்கூடிய தாயாரை ஏன் நம்ம உள்ளே கூட்டிகிட்டு வரோம், உள்ளே இருக்க மாட்டாங்களா அப்படின்னு கிடையாது. உள்ளே நம்ம நைட்டு தூங்கும்போது நம்மளோட நெகட்டிவிட்டி நம்ம உடம்புலேருந்து வெளியேறும். அதெல்லாம் வெளியேறனால தான் நம்ம எந்திரிச்சோடனே பாயெல்லாம் மடித்து வச்சிடணும், பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுட்டு மற்றதை செய்யணும். அதுக்கப்புறம் நம்ம குளித்து பெருக்கி வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றணும்னு இதுக்காகத்தான் சொல்கிறோம். அதுக்கப்புறம் சுகன்யா டிப்ஸுன்ற ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, இப்போ தான் ஒவ்வொரு வீடியோஸும் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன் சிஸ்டர், ரொம்ப சூப்பராக டைவ் டிவைனாக எனர்ஜியாக இருக்குது. ஒன் இயர் பேபி இருக்கான்னு பிரம்ம முகூர்த்தம் பூஜை செய்கிறேன், அப்பப்போ டயர்டாக இருக்கிறேன், உங்கள் வீடியோ எனர்ஜியாக இருக்குது சிஸ்டர், டயர்டாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோவை நான் கொடுத்துருக்குறேன் சிஸ்டர். முதல்ல உங்களுக்கு தேவை ரெஸ்ட்டு தான் சிஸ்டர். ஏன்னா தம்பியை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு வருஷம் தானே ஆகுது. அதனால் நீங்களும் உங்களுக்கு சளி பிடிச்சா தம்பிக்கும் சளி பிடிக்கும், உங்களுக்கு ஜுரம் வந்தாலும் அவனுக்கும் ஜுரம் இருக்கும் இல்லையா? அதனால் உங்களோட உடம்பை ஃபஸ்ட்டு சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. இல்லை சிஸ்டர் நான் ஆரோக்கியமாக தான் இருக்கேன், ஆனாலும் பிரம்ம முகூர்த்த பூஜை நான் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மொதல் நாள் நம்ம ஏற்றுறோம், அதாவது இன்றைக்கி ஏற்றக்கூடிய பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் எடுத்து வச்சுருங்க. எடுத்து இந்த மாதிரி நான் துடைக்கிறேன் பாருங்களேன், இந்த மாதிரி தொடச்சி பிளேட்டில் வந்து செட்டில் பண்ணிடுங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி எல்லா விளக்கையுமே ஒரு மூணு மணி நேரம் எரிய விட்டுட்டு அப்போவே எடுத்துருவேன். எடுத்துட்டு இதை ஃபுல்லாக தொடச்சிட்டு ஒரு வாஷ் கொடுத்துருவேன். நீங்கள் வாஷ்லாம் கொடுக்க தேவையில்ல, ஏன்னா நான் ரொம்ப நேரம் எரிய விடுறதுனால வாஷ் கொடுக்குறேன். ஒரு வாரம் ஆனாலும் நீங்கள் கழுவணும்னு அவசியம் இல்லை. ஒரு வாரத்துக்கு அப்புறமா நீங்கள் கழுவிக்கலாம். ஏன்னா மண் விளக்குக்கு எப்பயுமே தோஷங்கள் கிடையாது. இப்போ கோவிலே பார்த்துருப்பீங்க, மண் விளக்கு அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அகண்ட தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறனால டெய்லிலாம் வாஷ் பண்ண மாட்டாங்க. நம்ம வீடாக இருக்க போய் நமக்கு தேவைப்படுற மாதிரி வாஷ் பண்ணிக்கிறோம், தொடச்சிக்கிறோம், அதை புதுசாக்கிக்கிறோம். கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பித்தளை விளக்கு கூட அந்தளவுக்கு வந்து வாஷ் பண்ண மாட்டாங்க. லைட்டாக எண்ணெய் வடிஞ்சு போய் தான் இருக்கும். எப்பயாவது அதான் ஃபங்க்ஷன் டைமில் தொடப்பாங்க. ஸோ நீங்கள் டெய்லிலாம் வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வாரத்துக்கு ஒரு முறை, அதுவுமே வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா சுத்தமாக தொடச்சி, அதாவது எண்ணெய் ஒரு மாதிரி பிசுக்கு பிடிச்சி இருந்தால் தான் நம்ம வந்து அதுக்கு கழுவணும். நம்ம டெய்லி கழுவணும்லாம் அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்சதை செய்யலாம். மண் விளக்கை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, பிராஸ் ஐட்டம், பிரான்ஸு, வெள்ளி, இதுக்கெல்லாம் மேலே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது மண் விளக்கு தான். மண் விளக்குங்கிறது அவ்வளோ ஒரு நேர்மறை ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடியது. நிறைய பேர் யூடியூபர்ஸ்ன்னு நினைப்பீங்க, வீட்டை டெக்கரேஷன் பண்ணி காட்டணும், இப்போ யூடியூப்பில் வீடியோ போடுறோம், நிறைய திங்ஸ்லாம் வாங்கணுமான்னு. அப்படிலாம் கிடையாது. மண் விளக்கை தவிர மண் விளக்கு மாதிரி ஒரு டெக்கரேஷன் பர்பஸ் ஒரு ஐட்டம் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு இடத்த அப்படியே ஒரு ஒளி வீச செய்யும், ஒரு பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு காட்டுற ஒரு பொருள் அப்படின்னா இந்த மண் விளக்கு தான். அதனால் மண் விளக்கை பக்கத்தில் வச்சுட்டு அந்த மண் விளக்கு ஏற்றும் போது பூ வைப்பீங்களே, அந்த பூவை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது மண் விளக்கை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எந்த சுவாமி படங்களோ இல்லை சிலையோ வைக்கிறீங்கன்னா அந்த சிலையை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தூரமாக நின்று ஒரு பொருளை காமிச்சிங்கன்னா ஏதோ ஒரு அங்கே ஒரு பொருள் இருக்குது, அவ்வளோதான் தெரியும். நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி, நான் ஜூம் பண்ண சொல்லலை, ஃபோக்கஸ் பக்கத்தில் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தூரமாக காட்டுங்க. அதோட ஜோதியை பக்கத்தில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு அப்புறம் தூரமாக காட்டுங்க. இப்படிலாம் செய்யும்போது அந்த வீடியோ இன்னுமே ரிச்சடாக இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு தனித்துவமாக இருக்கும்ப்பா. சரி, இப்போ வாங்க பார்க்கலாம் அரை மணி நேரத்தில் எப்படி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலான்னு. முத நாளே இந்த மாதிரி விளக்கெல்லாம் எடுத்து ஓரளவுக்கு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் நான் வச்சேன் பார்த்தீங்களா, கடை கடை கடைன்னு வச்சிடலாம்ப்பா. நான் எத்தனை விளக்குக்கு வச்சுருக்கேன் பார்க்குறீங்கல்ல, கடகடன்னு மஞ்சள் குங்குமம் வச்சு அசம்பிள் பண்ணிடுங்க. எண்ணெய் ஊற்றி திரி திரி போட்டு தீபம் ஏற்றுற மாதிரி அசம்பிள் பண்ணணும். நான் எப்படி வச்சுருக்கிறேன்னா, ஒரு தட்டில் ஃப்ளோட்டிங் திரி, பஞ்சு திரி, அதுக்கப்புறம் இந்த ஊதுபத்தி, சாம்பிராணி, எண்ணெய் இதெல்லாம் ஒரு இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தூப தீப ஆராத்தி எடுப்போம் இல்லையா, அந்த விளக்கோட ஸ்டாண்டு அதெல்லாம் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் தெய்வத்துக்கு, அதாவது நிலைவாசல் பூஜை பண்ணும்போது நெய்வேத்தியம் தண்ணி வைக்கணும் கண்டிப்பாக. அதுக்காக மஞ்சள் குங்குமம், அக்ஷதை, தண்ணி, பெல்லு, அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வைக்கக்கூடிய அந்த பவுலு இதெல்லாம் வச்சுருக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் எத்தனை விளக்கு ஏற்றுவேனோ அத்தனை விளக்கெல்லாம் அசம்பிள் பண்ணி வச்சிட்டேன். இதை நான் எப்படி பண்ணுவேன்னா, ஒன்றுக்குள்ளே ஒன்றா நீங்கள் வைக்கக்கூடாது.
இதே மாதிரி அசம்பிள் பண்ணிட்டு காலையில் எந்திரிச்சிடுறீங்க இல்லையா, குளித்த உடனே போயிட்டு அழகாக எண்ணெயை ஊற்றி திரியை போட்டு டக்கு டக்கு டக்குன்னு கோலத்தை போட்டுட்டு ஏற்றிட வேண்டியதுதான். அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சுது. அரை மணி நேரத்தில் பண்ணிடலாம். கோலம் போடுறது பத்து நிமிஷத்தில் போட்டுடலாம். அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்ப்பா. அதுக்கப்புறம் இன்னொரு டிப்பு, இதே மாதிரி இன்னொரு பிளேட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாளைக்கு ஏற்றக்கூடிய தீபம் அஞ்சாக இருந்தாலும் சரி ஏழாக இருந்தாலும் சரி, அந்த விளக்கெல்லாம் எடுத்து அந்த பிளேட்டில் அசம்பிள் பண்ணிக்கோங்க. அதில் ஊதுபத்தி, சாம்பிராணி, அக்ஷதை எது எது வைக்கணுமோ அதெல்லாம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இன்றைக்கி நைட்டு வெளியில் போயிட்டு வரோம், இல்லை டயர்டாக இருக்கிறோம், நாளைக்கு ஃப்ரெஷ்ஷப் ஆகிடுவோம், ஆனால் நாளைக்கு எந்திரிச்சு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பிளேட்டில் உள்ள எல்லாத்தையுமே நம்ம செட் பண்ணி விளக்கேற்றிடலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை ரொம்ப அழகாக முடிச்சிடலாம். ஏன்னா எல்லாமே ரெடியாக இருக்குது. எந்திக்கிறோமா டக்கு டக்கு டக்குன்னு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.